ஞானசம்பந்தர் தேவாரம். திருமாற்பேறு திருப்பதிகம். திருச்சிற்றம்பலம். குருந்தவன் குருகவன் கூர்மையவன் பெருந்தகை பெண்ணவன் நானும் அவன். குருந்தவன் குருகவன் கூர்மையவன் பெருந்தகை பெண்ணவன் நானும் அவன். கருந்தட மலர்கனி காதல் செய்யும் மருந்தவன் வளநகர் மார்பேரே. கருந்தட மலர்கனி காதல் செய்யும் மருந்தவன் வளநகர் மார்பேரே. மருந்தவன் வளநகர் மார்பேரே. பாரணி வெண்தலை கையில் ஏந்தி வேரணி பலி கொளும் வேட்கையனாய். பாரணி வெண்தலை கையில் ஏந்தி வேரணி பலி கொள்ளும் வேட்கையனாய். நீரணிந்துமையொரு பாகம் வைத்த மாறிலி வளநகர் மார்பேரே. நீரணிந்துமையொரு பாகம் வைத்த மாறிலி வளநகர் மார்பேரே. மாறிலி வளநகர் மார்பேரே. கருவுடையார் உலகங்கள் வேவ செருவிடையேறியும் சென்று நின்று. கருவுடையார் உலகங்கள் வேவ செருவிடையேறியும் சென்று நின்று. உருவுடையாளுமையாலும் தானும் மருவிய வளநகர் மார்பேரே. உருவுடையாளுமையாலும் தானும் மருவிய வளநகர் மார்பேரே. மருவிய வளநகர் மார்பேரே. தலையவன் தலையணி மாலை பூண்டு கொலை நவில் கூற்றினை கொன்றுகந்தான். தலையவன் தலையணி மாலை பூண்டு கொலை நவில் கூற்றினை கொன்றுகந்தான். கலை நவின்றான் கைலாயம் என்னும் மலையவன் வளநகர் மார்பேரே. கலை நவின்றான் கைலாயம் என்னும் மலையவன் வளநகர் மார்பேரே. மலையவன் வளநகர் மார்பேரே.
துறையவன் தொழிலவன் தொல்லுயிர்க்கும் பிறையணி சடைமுடி பெண்ணோர் பாகன். துறையவன் தொழிலவன் தொல்லுயிர்க்கும் பிறையணி சடைமுடி பெண்ணோர் பாகன். கரையணி மிடற்றண்ணல் காலர் செற்ற மறையவன் வளநகர் மாற்பேறே. கரையணி மிடற்றண்ணல் காலர் செற்ற மறையவன் வளநகர் மாற்பேறே. மறையவன் வளநகர் மாற்பேறே. பெண்ணின் நல்லாளையோர் பாகம் வைத்து கண்ணினார் காமனை காய்ந்தவன் தன். பெண்ணின் நல்லாளையோர் பாகம் வைத்து கண்ணினால் காமனை காய்ந்தவன் தன். விண்ணவர் தானவர் முனிவரோடு மன்னவர் வணங்குனர் மாற்பேறே. விண்ணவர் தானவர் முனிவரோடு மன்னவர் வணங்கும் நன்மார்பேரே. மன்னவர் வணங்கு நன்மார்பேரே. தீதிலா மலை எடுத்தவ்வரக்கன். தீதிலா மலை எடுத்தவ்வரக்கன் நீதியால் வேத கீதங்கள் பாட. தீதிலா மலை எடுத்தவ்வரக்கன் நீதியால் வேத கீதங்கள் பாட. ஆதியானாகிய அண்ணல் எங்கள் மாதி தன் வளநகர் மாற்பேறே. ஆதியாகிய அண்ணல் எங்கள் மாதி தன் வளநகர் மாற்பேறே. மாதி தன் வளநகர் மாற்பேறே. செய்ய தன் தாமரை கண்ணனோடும் கொய்யணி நறுமலர் மேலயனும். செய்ய தன் தாமரை கண்ணனோடும் கொய்யணி நறுமலர் மேலயனும். ஐயனன் சேவடி அதனை உள்க மையல் செய்வளநகர் மாற்பேறே. ஐயனன் சேவடி அதனை உள்க மையல் செய்வளநகர் மாற்பேறே.
மையல் செய்வள நகர் மார்பேரே. குளித்து நாமனர் கொண்டாக்கரென்றும் கலித்து நன் கழலடி காணலூரார். குளித்து நாமனர் கொண்டாக்கரென்றும் கலித்து நன் கழலடி காணலூரார். முளைத்த வெண்மதியின் ஆடரவம் சென்னி வளைத்தவன் வளநகர் மார்பேரே. முளைத்த வெண்மதியின் ஆடரவம் சென்னி வளைத்தவன் வளநகர் மார்பேரே. வளைத்தவன் வளநகர் மார்பேரே. அந்தமில் ஞான சம்பந்தன் நல்ல செந்திசை பாடல் செய் மார்பேற்றை. அந்தமில் ஞான சம்பந்தன் நல்ல செந்திசை பாடல் செய் மார்பேற்றை. சந்தமின் தமிழ்கள் கொண்டேத்த வல்லார் எந்தை தன் கழலடி எய்துவரே. சந்தமின் தமிழ்கள் கொண்டேத்த வல்லார் எந்தை தன் கழலடி எய்துவரே. எந்தை தன் கழலடி எய்துவரே. எந்தை தன் கழலடி எய்துவரே. திருச்சிற்றம்பலம்.